அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி பதிவு யாருக்கு ரொம்ப முக்கியமான காணொளி பதிவோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கும், தவெக தொண்டர்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான காணொளி பதிவு. அதனால இறுதி வரைக்கும் பார்க்கணும் நீங்க அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். அஜித்குமார் அவர்கள் சிவகங்கையில காவல்துறையால அடித்து கொலை செய்யப்பட்ட அஜித்குமார் அவர்களுக்கு நீதி வேண்டி 2 கட்சிகளுமே வந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி மற்றும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து வருகிற 3ஆம் தேதி போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் அஜித்குமார் அவர்களுடைய அந்த ஒரு அடித்து கொல்லப்பட்ட வழக்குல வந்து ஏகப்பட்ட திருப்பங்கள் வந்து வந்திருக்கு. அவரை வந்து அடித்து துன்புறுத்திய காணொளி பதிவு வந்து வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறம் டிஎஸ்பி, அதாவது சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த டிஎஸ்பி வந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு. அது மட்டுமல்லாமல் சிவகங்கை எஸ்பி வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். இது மாதிரி ஏகப்பட்ட விடயங்கள் நடந்திருக்கிறது. மதுரை ஹைகோர்ட் கிளை வந்து கடும் கண்டனங்களை அரசாங்கத்திற்கு எதிராக, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக பதிவு செய்திருக்கிறது. அரசாங்கத்தினுடைய நீர்த்து போகிற மாதிரி இந்த வழக்கை வந்து நீங்க கையாண்டக்கூடாதுங்கிறத வந்து தெளிவுபடுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம கடுமையான கேள்விகளை வந்து முன்னெடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிட்டிசனை, ஒரு இந்தியன் சிட்டிசனை, ஒரு குடிமகனை அடித்தே கொண்டிருக்கீங்க, தன்னுடைய அரசாங்கமே குடிமகனை அடித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய கடுமையான கண்டனங்களை வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து பதிவு செஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நான் ஒரு அப்டேட்டா சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி சார்பில் அண்ணன் சீமான் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் காவல்துறை விசாரணையின் போது படுகொலை செய்யப்பட்ட திருபுவனம் அஜித்குமார் மரணத்திற்கு நீதி வேண்டி தொடரும் காவல்துறை விசாரணை மரணங்களை கண்டித்தும் சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட 5 மாவட்டங்களை சார்ந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுடைய அந்த ஒரு இதுல வந்து ஒரு மிகப்பெரிய மாபெரும் ஆர்ப்பாட்டம் 3/7/2025 4 மணி அளவில் சந்தை திடல் திருபுவனத்துல நடைபெற இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட மடப்புரம் கோயிலில் அஜித்குமார் அவர்கள், அதாவது தவெக சார்பில் வந்து எங்கனக்குள்ள வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அதாவது 10 மணி அளவில் 3/7/2025 அன்று ராஜரத்தினம் மைதானம், சென்னையில் இருக்கக்கூடிய எழும்பூர்ல ராஜரத்தினம் மைதானத்துல 3/7/2025 10 மணி அளவுல வந்து தவெக வந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்கு. நாம் தமிழர் கட்சி, தவெக இரண்டுமே வந்து ஆர்ப்பாட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. பெரும் அளவில் நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் அதுக்கப்புறம் தவெக தொண்டர்களும் போய் உங்களுடைய ஆதரவை பதிவு செய்யுங்க. ஏன்னா நீங்க போய் இவ்வளோ எண்ணிக்கையில வந்து தொண்டர்கள் வந்தாங்க, இவ்வளோ எண்ணிக்கையில வந்து ஆர்ப்பாட்டம் நடந்தது, ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது அப்படிங்கிறது பதிவானாதான் இந்த காவல்துறையுடைய அடக்குமுறையும் ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை வந்து பதிவு செய்ய முடியும். சோசியல் மீடியால, சமூக ஊடகங்கள்ல ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் அப்படிங்கிற பேர்ல வந்து நாதக, தவெக 2 கட்சி தம்பிகளும் தொண்டர்களும் வந்து அந்த டேகை வந்து தொடர்ந்து, ஏன்னா ஆக்டிவா இருக்கிறது வந்து நாம் தமிழர் கட்சி ஐடி விங்கு, தவெகவில் இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள் வந்து ரொம்ப சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறவங்க. இந்திய அளவுல வந்து ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமாருங்கிற டேக் வந்து ட்ரெண்ட் ஆனதுக்கு ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த 2 கட்சி தொண்டர்களுமே ஒரு முக்கிய காரணம் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சமூக ஊடகங்கள்ல நம்மளுடைய வீரியம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத விட இவர்கள் இருவரும் நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டத்துல வந்து நம்மளுடைய பிரசன்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம். நம்ம போய் அங்க கலந்துக்கிறது மூலமாக ஆளும் தரப்புக்கும் இந்த அதிகார வர்க்கத்திற்கும் எதிராக நாங்க இவ்வளோ பேர் கூடியிருந்தோம், இவ்வளோ பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுச்சு அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை வந்து நம்மளால வந்து கொடுக்க முடியும். இதுக்கப்புறம் காவல்துறையினுடைய அத்துமீறல் இது மாதிரியான விடயங்கள்ல இருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒன்று கூடுங்கள் சிவகங்கையில நாம் தமிழர் கட்சி தம்பிகள். அதே போல வந்து தவெக தொண்டர்கள் வந்து எழும்பூர்ல ராஜரத்னம் மைதானத்துல காலை 10 மணி அளவில் 3ஆம் தேதி அங்க ஒன்று கூடுங்க. ஒன்று கூடி உங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்யுங்க அப்படின்றதுக்காக தான் முக்கியமாக இந்த காணொலி. அதற்கப்புறம் விஜய் அவர்கள் வந்து வெளியிட்ட அறிக்கையில வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்று குறிப்பிடாம உள்துறை செயலாளர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு கலாய்ச்சி விட்டாரு நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை. இதுக்கப்புறம் வந்து இந்த களவாணி படத்துல வந்து இனிமே நான் உங்களை அறிவழகன்னு தான் கூப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி, இனிமே நான் உங்களை முதலமைச்சர் இல்ல உள்துறை அமைச்சர்ன்னு தான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்ல ஸ்டாலின் அவர்களுக்கு எதிரான கிண்டல் கேலிகள் இதெல்லாத்தையும் வந்து பண்ணி நிறைய பேர் பண்ணிட்டு வராங்க சமூக ஊடகங்கள்ல. இதுக்கப்புறம் ஒரு முதலமைச்சர் கிடையாது, அவர் வந்து உள்துறை அமைச்சர் தான் அப்படின்னு சொல்லியும் சொல்லிக்கிட்டு வராங்க. இது எல்லாமே வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து நடந்த நிகழ்வுகள்ல இது அனைத்துமே நடந்திருக்கு. அதனால வந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டிய நேரம் இது. நமக்குள்ள வந்து 1008 கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம். நான்லாம் வந்து தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட சீமான் அவர்கள் வழியில தமிழ் தேசிய ஒரு பாதையில பயணிக்கக்கூடிய ஒரு நபர் தான். இருந்தாலும் விஜய் அவர்கள், சீமான் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவங்கெல்லாம் எடுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு வழிங்கிறது ஒரே வழிதான். ஏன்னா அதிகாரத்திற்கு எதிரான ஒரு அத்துமீறலுக்கு எதிரான ஒரு குரல் அப்படின்றப்ப இந்த ஒரு புள்ளியில நம்மெல்லாம் இணைஞ்சுதான் இந்த இடத்துல செயல்பட்டாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்கு. அதனால நாம் தமிழர் கட்சி தம்பிகள், அதுக்கப்புறம் வந்து தவெக தொண்டர்கள், இவங்கெல்லாம் வந்து இந்த பிரச்சனைக்கு ஒன்னாக சேர்ந்து குரல் கொடுப்பதை அதை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்வா இருக்கு, மனநிறைவா இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் வந்து பாஜக அதிமுக கூட்டணி, டிஎம்கே, அதுக்கப்புறம் அவங்க ஒரு பக்கம் விசிகே, இவங்கெல்லாம் ஒரு பக்கம் கூட்டணியில இருக்காங்க. ஒரு பக்கம் யோசிச்சு பார்க்கும்போது ஏன் தவெகவும் நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி வைக்கக்கூடாது, ஏன் தனித்தனியா நிக்கணும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு எழும். அதனால வந்து தலைவர்கள் ஒத்துக்கணும். தொண்டர்கள் ஒத்துக்கிட்டா கூட தலைவர்கள் ஒத்துக்கணும். அதுல வந்து ஒரு வருத்தம் தான். சரி இவங்க 2 பேரும் வந்து இணைந்து ஆரம்பத்துல நான் நினைச்சேன், சரி சீமான் அவர்களும், விஜய் அவர்களும் சேர்த்து பணியாற்றுவாங்கன்னு. ஆனா அது நடக்கல. பார்ப்போம். அது எதிர்காலத்துல நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ தொண்டர்கள் வந்து சமூக ஊடகங்கள்ல நாம் தமிழர் கட்சி தம்பிகளும், தவெக தொண்டர்களும் இணைந்து செயல்படுவதெல்லாம் பார்க்கும்போது இந்த விஷயத்துல உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது ஆரோக்கியமானதும் கூட. அதனால வந்து இந்த மாதிரி 2 கட்சிகளும் அறிவித்திருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொண்டு உங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்யுங்க அப்படிங்கிறத இந்த காணொளி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேருக்கு எடுத்துட்டு போய் சேருங்க. நாம் தமிழர் கட்சி தம்பிகள், அதுக்கப்புறம் தவெக தொண்டர்கள், விஜய் ரசிகர்கள் இந்த காணொலியை நிறைய பேருக்கு எடுத்து கொண்டு போய் சேருங்க. அடுத்த ஒரு காணொலி பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் செய்யோன். நன்றி, வணக்கம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த கேடுகெட்ட கேரக்டரை ஊடுகட்டி அடிங்கடா அப்படிங்கிற மாதிரி வைஷ்ணவியை வச்சு நம்ம போட்ட வீடியோக்கு நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் சரி, தவெக தொண்டர்களும் சரி, கமெண்ட் செக்ஷன்ல வைஷ்ணவியை போட்டு பொல பொல பொலன்னு பொளந்திருந்தீங்க. அதுல வைஷ்ணவியை அடிக்கிறப்ப உங்க 2 பேருக்கு நடுவுல வந்து ஒரு ஒற்றுமை இருந்ததை என்னால காண முடிஞ்சது. அப்ப மட்டும் இல்ல, அஜித்குமாருக்கு எதிராக அநீதி இழைக்கப்பட்ட அந்த ஒரு விஷயத்திலையும் சமூக ஊடகங்கள்ல ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் அப்படிங்கிற டேக் வந்து ட்ரெண்ட் ஆனதற்கு ஒரு முக்கிய காரணம் நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் அதே போல வந்து தவெக தொண்டர்களும் ஒற்றுமையா செயல்பட வேண்டும் அப்படின்னு ஒரு இடம் வரும்போது கொள்கைகள் வேற வேறையா இருந்தாலும் பாதைகள் வேற வேறையா இருந்தாலும் நம்ம சேர்ந்து செயல்படணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை 2 பேருமே அஜித்குமார் அவர்களுடைய விஷயத்துல பண்ணீங்க. அது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. சோசியல் மீடியாவில் எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி வந்து ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க தவெகவும் நாம் தமிழரும். கலந்துக்கிட்டு இந்த அதிகாரத்திற்கு எதிரான உங்களுடைய குரல்களை பதிவு செய்யுங்க அப்படிங்கிறத வந்து நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.